السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் செயற்குழு கூட்டத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கிற இஸ்லாமிய சமூகத்தினுடைய பேர் இயக்கத்திலே நிர்வாகிகளாகவும் பேச்சாளர்களாகவும் நாம் இதிலே பணியாற்றி கொண்டு வருகிறோம். இந்த ஜமாத்தில் பயணிக்கக்கூடிய நாம் இந்த ஜமாத்தினுடைய பயணங்கள், கடந்த காலத்தினுடைய அர்ப்பணிப்புகள் அனைத்தையும் நாம் அறிந்திருக்கிறோம். கடந்த பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஏகத்துவத்தினுடைய பிரச்சாரத்தினை ஒவ்வொரு கிராமமாக சென்று நாம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பணியை மிக தீவிரமாக நாம் செய்தோம். இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த மார்க்க ரீதியான உபதேசங்களை தெரிந்து கொள்வதற்கு பல மணி நேரங்கள் பயணித்து சென்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய உபதேசங்களை கேட்பதற்கு பல தூரங்கள் பயணித்து சென்று அந்த மார்க்க நெறிகளை அறிந்து கொண்டோம். ஆனால் இன்றைக்கு நமக்கு அருகிலே ஒரு மார்க்க நிகழ்வுகள் நடத்தப்படுகிறது, ஜமாத்து சார்ந்த ஒரு ஒருங்கிணைப்பு நடத்தப்படுகிறது என்றால் அதில் தௌஹீத்வாதிகளுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது, தௌஹீத்வாதிகளை வழிநடத்தக்கூடிய நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டும், பண்படுத்த வேண்டும் என்று நாம் மக்கள் மத்தியிலே முழங்கக்கூடிய பிரச்சாரர்களுடைய நிலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் ஒரு தெரிந்த விஷயம்தான்.
அப்ப இந்த நிலை எதை காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்வதற்காக சுழன்று பிரச்சாரம் செய்தோம். பல தியாகங்கள் செய்து பிரச்சாரங்கள் செய்தோம். பல மணி நேரங்களை ஒதுக்கி பிரச்சாரங்கள் செய்தோம். பொருளாதாரங்களை இறைத்து பிரச்சாரங்கள் செய்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த பிரச்சாரங்கள் குறைந்திருக்கிறது. அந்த பிரச்சார பணிகளிலே ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைய தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சார பணிகளில், தௌஹீத் கொள்கையை முழங்கக்கூடிய பிரச்சார பணிகளில் இன்றைக்கு தோய்வு ஏற்பட்டிருக்கிறது என்றால், இந்த தோய்வுக்கு காரணம் இந்த கொள்கையை விமர்சிக்கக்கூடிய எதிர்களுடைய பிரச்சாரங்கள் வீரியமடைந்து விட்டது என்ற காரணம் அல்ல. இன்னைக்கு தௌஹீத் ஜமாத்துடைய தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரங்கள் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது, குறைவு ஏற்பட்டிருக்கிறது என்றால், இந்த ஜமாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் மிக தீவிரமாக பிரச்சாரம் செய்கிறார்கள். அதுதான் காரணமா? கிடையாது. அவங்க பிரச்சாரம் பண்ணி அவர்கள் மக்களை சந்தித்து தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரத்தை இன்றைக்கு குறைத்து விட்டார்கள் என்பது காரணம் அல்ல. தௌஹீத் பிரச்சாரம் இன்றைக்கு குறைந்திருக்கிறது என்றால், இன்றைக்கு தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரங்கள் அங்குமிங்குமாக குறைவாக காணப்படுகிறது என்றால், அதற்கு அடித்தளம் தௌஹீத்வாதிகள் தான் இன்றைக்கு காரணமாக இருக்கிறார்கள். ஏன்? அன்றைக்கு இருந்த அர்ப்பணிப்பும், அன்றைக்கு இருந்த தியாக உணர்வும், அன்றைக்கு இருந்த நம்மிடத்தில் இருந்த பண்புகளும் இன்றைக்கு நம்மிடத்தில் குறைந்து விட்டது. இன்றைக்கு நம்மிடத்தில் நம்மை பண்படுத்துகிற நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்வதே கிடையாது. உண்மை அதுதானே. அன்றைய காலகட்டத்துல நம்மிடத்தில் ஒரு நேர்மை தென்பட்டது, மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பண்பு தென்பட்டது. தௌஹீத்வாதினா உண்மை பேசுவான், அவன் நேர்மையா நடந்து கொள்வான், அவனிடத்துல வாக்கு மீற மாட்டான், அமானிதங்கள்ல கரெக்டா நடப்பான், ஒரு சொன்னாக்க சொன்ன மாதிரி நடப்பான் என்கிற நிலை அன்றைக்கு தென்பட்டது. ஆனால் இன்றைக்கு நம்மிடத்தில் நேர்மைகள் தென்படுகிறதா? அமானிதங்களை சரியான முறையில பேணுகிறோமா? கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே சரியான முறையிலே அந்த பொறுப்புகளை சுமந்து செல்கிறோமா? கிடையாது. நம்மிடத்தில் சில வித அலட்சியங்கள். நாம தான் வளர்ந்துட்டோமே, நாம தான் பெரிய ஜமாத்தா மாறிட்டோமே, லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுதே அப்படிங்கிற ஒரு மமதையினுடைய விளைவு இன்றைக்கு பெரும் வளர்ச்சி பெற்றிருக்கிற பல கிளைகளில் இருந்து நிர்வாகிகள் இன்றைக்கு வரவில்லை என்றால் என்ன காரணம் நினைக்கிறீங்க? முதல் பெரிய ஜமாத்தா மாறிட்டோம்னு நினைக்கிறோம். அப்படியா?
அத மாதிரியான நிலையில இருக்கிறோமா? அத மாதிரியான மமதைகள் நம்முடைய உள்ளங்களிலே தலைக்கேறி விட்டதா? யோசிச்சு பார்க்கணும். எந்த நேரத்திலும் நம்மிடத்தில் அடக்கங்களும் பணிவுகளும் பண்புகளும் நம்மிடத்தில் தென்படவில்லை என்றால் இந்த மார்க்கத்தை பிற மக்கள் மத்தியிலே கண்டிப்பாக எடுத்து சொல்லவே முடியாது. எல்லா விதத்திலும் எல்லா செயல்பாடுகளும் எல்லா காரியத்திலும் நம்மிடத்தில் இரையச்சம் என்கிற பண்பு மிக பிரதானமானது. மிக அதிகமாக கவனிக்கப்பட வேண்டியது இரையச்சம் தான். எவ்வளவு பெரிய நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் எவ்வளவு சின்ன நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் அதில் பிரதானமான விஷயம் எது? இரையச்சம் தான். இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் எந்த அமலை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எல்லா அமல்களிலும் அல்லாஹ் வைக்கிற விஷயம் என்ன? இரையச்சம் தான். தொழுகை எடுத்துக்கொண்டாலும் இரையச்சம் தான், நோன்பை எடுத்துக்கொண்டாலும் இரையச்சம் தான், ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டாலும் இரையச்சம் தான், குர்பானி எடுத்துக்கொண்டாலும் இரையச்சம் தான். இரையச்சம் அடித்தளமாக இல்லை என்றால் அந்த அமல் நமக்குரியது இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். இப்ப நம்மிடத்தில் ஒரு தௌஹீத் ஜமாஅத்தில் சுமந்தக்கூடிய நாம், தௌஹீத் ஜமாஅத்திலே பயணிக்கக்கூடிய நாம், தௌஹீத்வாதிகளாக வலம் வரக்கூடிய நாம், நம்மிடத்தில் அடிப்படையாக இரையச்ச உணர்வு என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த உணர்வு இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. பல இடங்கள்ல பார்க்கிறோம், நமக்குள்ளேயே ஒரு ஈகோ. நீ சொன்ன நான் கேட்கணுமா? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா பாத்துருமா? நீ சொல்லி நான் அந்த விஷயத்தை செய்யணுமா? செய்ய முடியாது என்று நமக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணக்குகளும் நம்ம நமக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சங்கடங்களும் தான் இன்றைக்கு பிரச்சார களத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது என்பதை எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஏன், எதனால இந்த பிரச்சனை, எங்க இந்த பிரச்சனை வருது? தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கிற நிலை என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் இந்த பிரச்சனையே வருது. யோசிச்சு பாருங்க, இந்த ஜமாத்துல நாமெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோமே, இந்த ஜமாத்தில் இவ்வளவு பேர் ஒன்றிணைந்து சகோதரத்துவத்தோடு இருக்கிறோமே, உங்களுக்கும் எனக்குமான உறவு என்ன? கொள்கை தானே உறவு. நீங்க என்ன ஊரு, நான் என்ன ஊரு? நான் மயிலாடுதுறை, இவரு திருநெல்வேலி, இவரு சென்னை, இவர் தேவிப்பட்டினம், இவர் ஆற்றங்கரை. இவ்வளவு பேரும் ஒரு இடத்தில் மையமாக நாம் சேர்ந்து நிற்பதற்கு எது காரணமாக இருக்கிறது? கொள்கை தான் காரணமாக இருக்குது. உங்களுக்கும் எனக்கும் ஆக வச்ச உறவா என்ன? நம்ம நம்ம கூட உறவுகளாக எதை நம் எது நம்மை ஒன்றிணைக்கிறது, எதை நம்மை ஒன்றாக சேர்க்கிறது? இல்லவே இல்லை. என் மூலியமா ஒரு பிரச்சாரம் நடக்குதா, நீ வந்து கலந்துக்கோ. உன் மூலியமா ஒரு பிரச்சாரம் நடக்குதா, நான் வந்து தாராளமா கலந்துக்கிறேன். நீ சொல்லி அந்த விஷயத்துல நான் வர மாட்டேன்.
அவர் சொல்லி நான் வர மாட்டேன், அவர் சொன்ன கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேன், இவர் சொன்ன கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேன் என்று என்றைக்கு நம்முடைய உள்ளங்களில் அந்த விஷம கருத்துக்கள் உள்ளத்திலே ஏறிவிட்டதோ அன்றைக்குத்தான் இந்த தௌஹீத் பிரச்சாரத்திற்கு ஒரு சுரங்கங்களும் தௌஹீத் பிரச்சாரத்திற்கு ஒரு பின்னடைவும் ஏற்படுகிறது. யோசிச்சு பார்க்கணும். இரையச்சம் என்கிற அந்த அடிப்படை இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய உள்ளங்களிலே பண்புகள் அனைத்தும் நெறிப்படுத்தப்படும். ஒன்றை யோசித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நாம பெருசா வளர்ந்துட்டோம் நினைக்காதீங்க, பெரிய ஒரு ஜமாத்தாக மாறிவிட்டோம் என்று நினைக்க வேண்டாம். அதை தாண்டி இந்த மார்க்கம் செல்லாத பல இடங்கள் இருக்கிறது. இந்த மார்க்கத்தினுடைய கொள்கை செல்லாமல் பல இடங்கள் இருக்கிறது. குர்ஆன் என்றால் என்ன என்று தெரியாத மக்கள் இருக்கிறார்கள். ஹதீஸ் என்கிற கிதாப் என்று தெரியாமல் கூட பல மக்கள் இருக்கிறார்கள். நாம பேசுறோம்ல, இன்னைக்கு தௌஹீத் ஜமாத்துடைய மக்களுக்கு மத்தியில புகாரி முஸ்லீம்னு சொன்னாக்கா எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? புகாரின்னு சொன்னா தெரியும், முஸ்லீம்னு சொன்னா தெரியும், நசாயின்னு சொன்னா தெரியும். இந்த ஹதீஸ் கிதாபுகளை ஏதோ பெயர்களை நமக்கு தெரிந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் புகாரி என்கிற கிதாப் ஹதீஸ் கிதாப் என்பதை கூட அறியாத முஸ்லிம்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு நடந்த சம்பவத்தை சொன்ன வைங்க, அது நகைச்சுவையாக இருக்கும். ஒன்றை யோசிக்கணும், இந்த அளவுக்கு அறியாமல் இருக்கிறாங்கன்னு யோசிக்கணும். நம்முடைய மாவட்டங்கள்ல தௌஹீத் ஜமாத்திற்கும் சுன்ன ஜமாத்திற்கும் பலவிதமான பிரச்சாரங்கள், பல பிரச்சனைகள் நடக்குது. நீனா நானானு மோதக்கூடிய நிகழ்வு ஏற்படுது. அப்ப என்ன செய்யறோம்? ஒரு பள்ளிவாசல்ல ஒரு ஹதீஸ் எழுதி போடப்படுது. அந்த ஹதீஸை எழுதி போட்டுட்டு ஹதீஸுக்கு கீழே ஆதாரம் புகாரின்னு போடுறாங்க. சுன்ன ஜமாத்துக்காரன் வரான், வந்து ஒரு ஹதீஸை எழுதி போடுவான், இவனா ஒரு வார்த்தை எழுதி போடுவான், இவனா ஒரு வார்த்தை எழுதி போட்டுட்டு ஆதாரம் நம்ம அஜித் பேரை போட்டு வச்சிருக்கிறான். இவனுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும். எங்க ஊர் அஜித் பேர் புகாரி இன்னைக்கு இருக்கிறார், அஜித் பேர் புகாரி. இவன் ஹதீஸை எழுதி போட்டுட்டு கீழே ஆதாரம் புகாரின்னு போட்டோன்னே சுன்னத் ஜமாத்துக்கார அஜித்துல போய் சொல்றா, ஏன் அஜித்து அவனே ஒரு ஹதீஸ் எழுதி போடுவான், எழுதி போட்டுட்டு உங்க மேல போட்டு வச்சிருக்கான், அவனுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் இருக்கும். இதுதான். இது எதை எதற்கு எதற்கு சொல்கிறோம் என்றால், ஒரு புகாரி என்பது ஒரு ஹதீஸ் கிதாப் என்பதை கூட சமூகம் விளங்கவில்லை. ஒரு புகாரி என்பது நாம் படிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் கிதாப். நபிகள் நாயகத்துடைய வரலாறை தெரிந்து கொள்கிறோம், சஹாபாக்குடைய தியாகங்களை தெரிந்து கொள்கிறோம், நபிகளாருடைய பண்புகளை தெரிந்து கொள்கிறோம். அதை திறந்து நாம் தெரிந்து கொள்கிறோம் என்கிற கிதாப் என்பதை கூட அறியாத முஸ்லிம்கள் சமகாலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் கொள்கை பிரச்சாரங்களில் கண்டிப்பாக தோய்வுகள் ஏற்பட்டு விடவே கூடாது. நம்முடைய பண்புகளை பண்படுத்தும். நம்மிடத்தில் ஈகோகள் வேண்டாம், நம்மிடத்தில் பெருமைகள் வேண்டாம், நம்மிடத்தில் அதிகமான ஆணவங்கள் வேண்டாம். நம்முடைய பண்புகளை பண்படுத்துவோம். நான் அல்லாஹ்வுக்காக செயல்படுறேன், நான் இறைவனுக்காக செயல்படுறேன், என்னுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அல்லாஹ்வை சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஒரு காலத்திலும் நான் யாருக்காகவும் செயல்படவில்லை. என்னுடைய வாழ்க்கையிலே நான் நேர்மையான விஷயங்களாக இருப்பேன், உண்மையை பேசக்கூடியவனாக இருப்பேன். நான் என்னுடைய என்னை சார்ந்து நான் அமானிதங்கள்ல கரெக்டா இருப்பேன்னு வரணும். எப்போது நம்மிடத்தில் அமானிதங்கள் சரியாக இருக்கிறதோ, வாக்குறுதிகள் சரியாக இருக்கிறதோ, நம்முடைய வாழ்க்கையுடைய நெறிமுறைகள் சரியாக இருக்கிறதோ, அன்றைக்குத்தான் நாம் சொல்லக்கூடிய கருத்து மக்களை சென்றடையும். நம்மிடத்தில் அமானிதங்கள் சரியில்லை, வாக்குறுதிகள் சரியில்லை, நம்முடைய பேச்சுக்கள் சரியில்லை, நம்முடைய நடவடிக்கைகள் சரியில்லை. இந்த நிலையில் நீங்கள் ஆயிரம் கூட்டங்கள் போட்டாலும் மக்கள் இதை சென்றடையவே அடையாது. அடிப்படை நம்முடைய வாழ்க்கை. தௌஹீத் ஜமாஅத்திலே பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும், இந்த ஜமாத்தை சுமந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பேச்சாளர்களும் தம்முடைய வாழ்க்கைகளை பண்படுத்த வேண்டும். குறைகள் இருக்கலாம், மனிதர்கள் அடிப்படையிலே சில குறைகள் இருக்கலாம். அந்த குறைகளை நாம் சரிப்படுத்த வேண்டும், அந்த குறைகளை நாம் நெறிப்படுத்த வேண்டும். அதற்குத்தான் இந்த ஜமாத் ஒவ்வொரு தர்பியாக்களும் செயற்குழுக்களும் பொதுக்குழுக்களும் நடத்தப்படுகிறது என்றால், ஏதோ ஜமாத் வந்து கூட்டம் நடத்தி எங்கேயோ யாருக்கும் எதுவும் கேட்க போறது கிடையாது. நம்மளை நம்மளை பண்படுத்திக்கணும், நம்மளை நாமே இறையச்சத்திற்குள்ள கொண்டு வரணும், நமக்கு நாமே பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள் அனைத்தும் நடத்தப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக நம்முடைய பண்புகள் சிறந்த முறையில் இருந்தால் நம்முடைய பண்புகளை பார்த்து கூட மக்கள் இந்த ஜமாத்தை நோக்கி வருவாங்க. நம்ம சரியா சொல்லுவான், நேர்மையா இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பண்புகளை பார்த்து, அவருடைய குணங்களை பார்த்து, அவருடைய செயல்பாடுகளை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் இருந்தார்களா இல்லையா? எத்தனை பேர் இருக்கிறார்? இமாமாய் நாட்டை சேர்ந்த சுமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், அவரை கைதியாக பிடித்து வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலே கட்டி வைக்கப்படுகிறார். நிலை என்ன? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சுமாமாவிடத்தில் கேட்கிறார், சுமாமாவே உன் நிலை என்ன? சுமாமா சொல்கிறார், முகம்மதே, என்னை நீ கொல்ல வேண்டும் என்றால் கொன்றுவிடு, என்னை நீ மன்னித்து விட வேண்டும் என்றால் மன்னித்து விடு என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை முதல் நாள் விட்டு விடுகிறார்கள். இரண்டாவது நாள் வருகிறார்கள். இரண்டாவது நாள் வந்து சுமாமாவிடத்தில் கேட்கிறார்கள், சுமாமாவே உன் நிலை என்ன? மீண்டும் சொல்கிறார், முகம்மதே, என்னை நீ கொன்று நினைச்சா கொன்று, என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தால் மன்னித்து விடு என்று சொல்கிறார். மூன்றாவது தினமும் வந்து கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அதே பதிலை சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாமாவை மன்னித்து விடுகிறார்கள். மூன்று நாட்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகளை பார்க்கிறார், நபிகள் நாயகத்துடைய குணங்களை பார்க்கிறார், நபிகள் நாயகத்துடைய நேர்மையை பார்க்கிறார். எல்லாத்தையும் பார்த்துவிட்டு விடுதலை செய்யப்பட்ட சுமாமா அவர்கள் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய தோட்டத்திற்கு சென்று குளித்து விட்டு வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்பாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு சுமாமா அல்லாஹ்வின் தூதரை பார்த்து சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, சொல்றாரு, முகம்மதே, இத்தனை ஆண்டு காலம் எனக்கு வெறுப்புக்குரிய ஒரு நபர் முகம் என்று சொன்னால் அது உங்களுடைய முகம், முகம்மதுடைய முகம்தான். ஆனால் இன்றிலிருந்து சொல்லுகிறேன், எனக்கு நேசத்திற்குரிய முகம் என்றால் இந்த முகம்மதுடைய முகம்தான் என்று சொன்னார். இத்தனை ஆண்டு காலம் எனக்கு வெறுப்பிற்குரிய மார்க்கம் என்றால் அது இஸ்லாம். ஆனால் இன்றிலிருந்து சொல்கிறேன், எனக்கு நேசத்திற்குரிய ஒரு மார்க்கம் என்றால் இது இஸ்லாம் தான் என்று அந்த இடத்திலே சுமாமா அவர்கள் இந்த இஸ்லாத்தை புரிந்து கொண்ட விதம், நபிகளாரை புரிந்து கொண்ட விதம் எப்படி? நபிகள் நாயகத்துடைய குணத்தை பார்த்தார், பண்பை பார்த்தார், நேர்மையை பார்த்தார். அதை பார்த்து ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் ஒரு தௌஹீத்வாதியுடைய பண்பு இப்படித்தான் இருக்க வேண்டும். நம்முடைய குணங்கள், நம்முடைய வழிபாடுகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய நடவடிக்கைகள், இதையெல்லாம் பார்த்து பிற மக்கள் இவர் இவன்கிட்ட போனா நல்லா இருக்கும், இவன் உண்மையை பேசுவான், இவன் நியாயமா நடப்பான் என்கிற அந்த விஷயத்தை கண்டிப்பாக நமக்கு நாமே ஏற்படுத்த வேண்டும். எந்த விதத்திலும் யாருக்காகவும் நம்முடைய பண்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பண்புகள், நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை மட்டும் உள்ளங்களிலே ஆழமாக பதிய வைத்து நம்முடைய செயல்பாடுகளை நல்ல முறையில் அமைத்துக் கொண்டு எதிர்வருகிற காலங்களில் நம்முடைய செயல்பாடுகள் முழுவதும் இரையச்சம் அடிப்படையில் நடத்தி நாளை மறுமையிலே வெற்றி பெறுகிற அடியார்களாக வல்ல இறைவன் நம் அனைவர்களையும் ஆக்க அருள்புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.